அக்கா அக்கா,
சொல்றா.
உங்க பிரச்சனைய தீர்க்க ஆள் கேட்டீங்களா? இந்த கூட்டுன்னு வந்துட்டேன்.
அப்படியாடா? என்ன டம்மி பீஸா இருக்குதுங்க?
நாங்க இல்ல, எங்க பாஸ் அதோக்குறாரு.
பாசா? யாரு? அவருக்கு என்னமோ கழுத்து வலி போல இருக்கு, ஸ்லோவா திரும்புறாரு.
அது பில்டப்.
அது என்ன கருமமா? அவர் முதல்ல கூப்பிட்டு தொலை.
பாஸ் வாங்க.
என்னய்யா, அவர் கழுத்து தான் பிரச்சனை பார்த்தா காலும் பிரச்சனையா?
அது பில்டப்.
ஏக்கா அப்படிலாம் பேசாதீங்க, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
சரி, எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
கவலைப்படாதம்மா. அம்மா அப்பாவால பிரச்சனையா, தாய் மாமனால பிரச்சனையா, முறை மாப்பிள்ளையால பிரச்சனையா, சொந்தக்காரால பிரச்சனையா?
என்னடா என்னென்னமோ கேக்குறாரு.
எங்க பாஸ் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறாரு.
ஓ அப்படியா? அவங்க பிரச்சனை எல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு வேற ஒரு உதவி பண்ணணும் நீங்க.
<laughs> உதவின்னு வந்துட்டா ஏதோ வந்தாலும் நான் பண்ணுவேன். கேளுங்க.
ஒரு பத்தாயிரம் ரூபாய பறி கொடுத்துட்டேன்.
Oh my God, twenty thousand விட்டுட்டு தவிக்கிறாங்க ஒரு பெண்மணி. நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? யாரு, எங்க இருக்கான், எப்படி இருப்பான், எப்ப எடுத்தான், என்னன்னு சொல்லி ஏமாத்தனான், டீட்டெயில் மட்டும் சொல்லு.
என்னடா நான் பத்தாயிரம் ரூபான்றேன், அவரு டுவெண்ட்டி தௌசண்ட்ன்றாரு.
ஏக்கா அதெல்லாம் விடுக்கா, அது சொல்றது மட்டும் கேட்டுக்கா.
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடனா கொடுங்க.
பாஸ் கிட்ட பத்தாயிரம் ரூபாவா? பத்து ரூபாய் எங்க செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ஓ my God, உங்களுடைய பத்தாயிரம் ரூபாய் அதை கொடுக்க முடியாத ஒரு பாவி ஆயிட்டனே. கடன் கேட்கறதுக்காமா இவ்வளவு சொன்னேன்? எல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ ஏன் அம்மா அப்பா முறை மாப்பிள்ள சொந்தக்கார எல்லாரையும் கேட்டு பார்த்துட்டு யாருமே இல்லைன்னு கை விரிச்சிட்டாங்களா?
ஐயோ, அவங்களுக்கு தெரியாம ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தொலைச்சிட்டேன். அந்த பணம் எனக்கு திரும்பி வரல, அதனாலதான் உங்ககிட்ட கடன் கேட்டேன்.
What is this? கொடுத்தவனை விட்டுட்டு சும்மா அறிஞ்சவனை சொரிஞ்சி பத்தாயிரம் ரூபாய் கேட்கிறேமா? கொடுத்தவன் சட்டையை புடிச்சு கேளு, கொடுப்பான். கொடுக்கலையா அப்ப என்னை கூப்பிடு, வாங்கி தரேன்.
டேய், வந்ததுல இருந்து இந்த ஆளு ஒரு மார்க்கமா பேசிட்டு இருக்காரு. இவர் பேசுறதுல பத்து ரூபா பிரயோஜனம் இருக்குமாடா?
ஹலோ மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ், உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனா உங்களுடைய பிரச்சனைய தெளிவா சொன்னா, யாருகிட்ட கொடுத்தீங்க, எப்ப கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னா, எப்ப எடுத்துட்டு போனா, எப்படி எடுத்துட்டு போனா, எங்க எடுத்துட்டு போனான்னு சொன்னா நாங்க வாங்கி கொடுப்போம். ஆனா எங்க கிட்ட காசு எதிர்பார்க்காதீங்க.
ஆன்லைன் ஷாப்பிங்ல தொலைச்சிட்டேன், வாங்க முடியாம தான் உங்ககிட்ட கேட்டேன்.
அப்படியா? எந்த ஆம்பளை லைன் கேடுறா? ரேஷன் கடை ஆம்பளை லைனா, துணி கடை ஆம்பளை லைனா, ரேஷன் கடை இல்லாத வேற ஏதாவது ஆம்பளை லைனா? எந்த ஆம்பளை லைன்லம்மா தொலைச்ச நீ?
டேய், அந்த ஆள் லூசா இல்ல நல்லா இருக்காருடா. நான் ஆன்லைன்லன்றா, அவர் ஆம்பளை லைன்ன்றாரு.
ஏமா அவர் ரூல்ஸ் எல்லாம் சொல்லாத, ஆண்னா ஆம்பளைன்னு தெரியாதா உனக்கு?
டேய், அந்த ஆள் தான் லூசுன்னா அந்த ஆள் கூட்டு வந்தாலும் லூசா இருக்காங்கடா.
ஏக்கா, அவங்க லூசா டைட்டான்லாம் நமக்கு தேவையில்லைக்கா. நமக்கு ஆக வேண்டிய வேலை மட்டும் கேளுக்கா.
கேக்குறேன்டா. ஏங்க, ஆன்லைன்னு சொன்னதை விட்டுருங்க.
ம்
நான் ஒரு பொருள் வாங்குறதுக்காக பணம் அனுப்பிச்சேன், அவன் எங்களை ஏமாத்திட்டான்.
ம் பொருளா? பெரிய பொருளா, சின்ன பொருளா, கை சைஸ் பொருளா, விரல் சைஸ் பொருளா? எந்த மாதிரி பொருள்? நம்ம பொருளை கூட்டின்னு போய் காமிக்கலாம், அது எதாவது உனக்கு உபயோகப்படுமா?
ஐயோ டேய், அந்த ஆள் என்னடா பேசிட்டு இருக்காரு?
என் பாஸ் கரெக்டா தான் பேசுறாரு. பொருள்னா அது பேர் கத்தி.
டேய், என்னென்னமோ சொல்றான்டா. நான் எப்படிடா இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது?
இருபது புடவை பத்தாயிரம் ரூபான்னு சொன்னாங்க. பத்தாயிரம் ரூபாய் அமுச்சு வச்சிட்டோம். பணமும் வரல, புடவையும் வரல. இதுதான் இவங்க பிரச்சனை.
இப்ப புரியுதா? இதுதான் என் பிரச்சனை.
வாட்? இது பிரச்சனை இல்லை மேடம், ஏமாத்திருக்கீங்க. பிரச்சனை வேற, ஏமாறுறது வேற, ஏமாத்துறது வேற. பிரச்சனைன்றது எனக்கும் எனக்கு ஆப்போசிட் இருக்கான் தெரியுங்களா? ரெண்டு பேர் பண்ணிக்கிறது தான் பிரச்சனை. கணவன் மனைவிக்குள்ள வருது பிரச்சனை. யாரோ ஒரு துணி கடைக்காரவங்களை ஏமாத்தினா அது பிரச்சனை இல்லை, ஏமாந்துருக்கீங்க. ஏமாத்துறவன் எப்படி இருப்பான்? மீசை வச்சிருப்பானா, வைக்காம இருப்பானா? ஹைட்டா இருப்பானா, குள்ளமா இருப்பானா, ஒல்லியா இருப்பானா, குண்டா இருப்பானா, எப்படி இருப்பான்னு மட்டும் சொல்லுங்க. அடையாளத்தை சொன்னா பத்தாயிரம் பிளஸ் இருபது புடவை நாங்க வாங்கி தரோம்.
ஐயோ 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 ஐயோ, ஆன்லைன்ல எப்படி அதெல்லாம் தெரியும்?
ஏக்கா, ஆன்லைன்னு சொல்லாத, போன்ல அமிச்சேன்னு சொல்லு.
சொல்லி தொலைக்கிறேன். போன்ல அமுச்சு வச்சேன் பத்தாயிரம் ரூபாய.
சுத்தமா நம்புற மாதிரி இல்லையே. போன் எப்படி இதுல பத்தாயிரம் ரூபாய் அனுப்ப முடியும்? எந்த பக்கம் கேப் இருக்கு ரூபா போற அளவுக்கு?
பாஸ் சூப்பர் பாஸ், சரியா கேட்டீங்க பாஸ்.
கீழ்ச்சாரு ஜிபேல அமுச்சு வச்சேன்டா.
எங்களை பொறுத்த வரைக்கும் மாத்தி மாத்தி பேசக்கூடாது. முதல்ல போன்ல அனுப்பிச்சேன்ற, இப்ப ஏதோ ஜிபேன்ற, அது யாரு? அவன் எப்போ வந்து வாங்கின்னு போனான்? அவன் எப்படி இருப்பான்? அந்த டீட்டெயில் சொல்லு.
எதை? டேய், இதெல்லாம் தெரியாம இவன் எப்படிடா பாசா இருக்கான்?
இவர் டென்த் பாஸ் இல்ல, எப்படி நீங்க பாஸ்ன்னு சொல்லலாம்?
கரெக்ட். என்னை அவமானப்படுத்துறீங்களா? டென்த்தில் நான் ஃபெயில், அது யாருக்குமே தெரியாம இருந்தது. எப்படி நீங்க பாஸ்ன்றது சொல்லுவீங்க? நான் அப்படி ஏமாத்தி படிக்கணுன்ற அவசியம் எனக்கு ஒரு பர்சன்ட் கூட இல்லை. Tenth fail, tenth fail, tenth fail பகிரங்கமா சொல்லுவேன். இங்க சொல்லுவேன், ரோட்ல சொல்லுவேன், சட்டசபையில சொல்லுவேன், பார்லிமெண்ட்ல சொல்லுவேன், எங்க கேட்டாலும் சொல்லுவேன்.
டேய், இவங்க சுயநலோட இருக்காங்களா இல்ல நம்ம சுயநலோட இல்லையா?
பாஸ் அந்த கதை சொல்லுங்க பாஸ்.
எஸ், சொல்லிதான் ஆகணும். நம்மளை அப்படி நிர்பந்தப்படுத்திட்டாங்க. கோமா அப்படின்னா அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு அர்த்தம். சுயநினைவு அப்படின்னா எப்ப வேணாலும் திரும்பி வரலாம். அதாவது சப்கான்சியஸ், அன்கான்சியஸ். போன் வந்துச்சு அதுக்குள்ள.
கண்ட நேரத்துல எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, முக்கியமான டீல் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எது சொன்ன ஆ அன்கான்சியஸ் சப்கான்சியஸ் ரெண்டு இருக்கு. நினைவாற்றல் உள்ள இருக்குது சப்கான்சியஸ், அன்கான்சியஸ் நினைவே இல்லாம இருக்குது. உனக்கு எதனா புரிஞ்சுதா?
டேய், இந்த ஆளு என்னென்னமோ பேசுறான். படிக்கும் போது பைத்தியமாச்சா இல்ல படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆளுக்கு பைத்தியமாச்சா?
ரெண்டுத்துக்கு நடுவுல ஒண்ணு இருக்கு. படிக்கும் போது பைத்தியமாச்சா, படிச்சு முடிச்ச அப்புறம் பையா, படிச்சிருக்கும் போதே பைத்தியமாச்சான்னு கூட கேட்கலாம். அது ஒண்ணு மிஸ் பண்ணிட்டீங்க. இப்படிதான் நீங்க தெளிவு இல்லாம பத்தாயிரம் ரூபாய் எங்கேயோ இழந்திருக்கீங்க. ஓகே, ஜிபே கிபே எல்லாம் விடுங்க. இப்ப அந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கி தரணுமா, இல்ல என்கிட்ட கேட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா, இல்ல வேற யார்கிட்ட வாங்கி கொடுக்கணுமா, என்ன சொல்ல வரீங்க நீங்க?
டேய், முக்கால் மணி நேரமா பேசிட்டு இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னு கேக்குறானே, என்னடா சொல்றது?
பாஸ், அவங்க பதில் இருக்காங்க, ஸ்லோவா ஹேண்டில் பண்ணுங்க.
எஸ், என்னுடைய டீலிங் எல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். உங்ககிட்ட மட்டும்தான் ஸ்மூத்தா போயின்னு, அதுவும் ஸ்லோவா பண்ண சொல்லியிருக்கான். இப்ப சொல்லுங்க, பத்தாயிரம் ரூபாய் போச்சு, புடவையும் வரல, ஏதோ ஒரு பேர் அமிச்சிங்க. இப்ப நாங்க உங்களுக்கு எந்த வகையில ஹெல்ப் பண்ணோம் சொல்லுங்க.
டேய், இப்ப எப்படிடா சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறது? அத முதல்ல சொல்லுடா.
எப்படி சொன்னாலும் எங்க பாஸ் புரிஞ்சுப்பாரு. அதான் பாஸ்.
தெரியாதவங்க எதிரில் என்ன புகழ்ந்து பேசாத பல தடவை சொல்லிட்டேன். அவங்க என்ன நினைப்பாங்க? புகழுக்காக நான் அலையிறேன்னு நினைப்பாங்க, மாலைக்காக அலையிறேன்னு நினைப்பாங்க, பரிசுக்காக அலையிறேன்னு நினைப்பாங்க. பதவிக்காகவோ பரிசுக்காகவோ பணத்துக்காகவோ தோண போறவனா இல்லை. இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளவு வாங்கி தரணும், என்னென்ன வாங்கி தரணும், யார்கிட்ட இருந்து வாங்கி தரணும்?
டேய், இதுக்கு மேல இந்த ஆளு இங்க ஒரு நிமிஷம் தானே வச்சுக்க, அடிச்சே கொண்டுவேன். என் பத்தாயிரம் இல்லைனாலும் பரவாயில்ல, முதல்ல நாள் கூட்டு போடா.
எஸ், வந்த வேலை முடிஞ்சது. பாத்தியா, பணம் வேணும் வேணும் வேணும்னு நாயா பேயா அலைஞ்சிருந்தாங்க. இப்ப வேணான்னு சொல்ல வச்சோம். நம்ம வேலை முடிஞ்சது. கிளம்புறேன் மேடம். Thank you friend. அப்புறம் எங்க கமிஷன் முடிஞ்சா முப்பது ரூபா மூணு டீக்கு மட்டும் காசு கொடுங்க, நாங்க வந்து கூட வாங்கிக்கிறோம். Thank you. வாங்க போலாம், அடுத்த பிரச்சனையை பார்க்கலாம்.
டேய், முப்பது ரூபா காசு கடை எப்படி மூச்சு முட்டை பேசினானுங்க.
அக்கா, பாவம் அவங்கள வேற வெறுப்பேத்தி விட்டேன். சரி, நான் அவங்க போய் வழி அனுப்பிச்சிட்டு வரேன்.
போய் தொலை, காலை யார் முகத்துல மூச்சுன்னா.